Welcome to Bosskey's R R R. வணக்கம் சார்.
வணக்கம் பாலா அவர்களே, welcoming Color Kannadi fans to R R R.
Right sir, இன்னைக்கு ஒரு சூப்பரான லாஸ்ட் ஓவர் த்ரில்லர் மேட்சை பார்த்துட்டு வந்திருக்கோம். கடைசி நிமிஷம் வரையும் வந்து இந்த மேட்ச் யார் பக்கம் போகும்னே தெரியாது. அதோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் எப்படி இருந்துச்சு?
லவ்லி. ரஜினி படத்துடைய பாட்டு ஜெயிக்குமா, ரஜினி படத்துடைய டைலாக் ஜெயிக்குமான்னு யோசிச்சேன். கடைசியில பார்த்தா ரஜினி படத்துடைய டைலாக் ஜெயிச்சிச்சு. என்னன்னா, பாட்டு ஜெயிச்சிருந்தா பாண்டியாவின் ராஜ்யத்தில் உய்யல்லா அல்லா அப்படின்னு பாடலாம் தான் நினைச்சேன். கடைசி ஓவர் முடிகிற சமயத்துக்கு என்ன ஆகி போச்சு, லக்க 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 லக்னோ அப்படின்னு சொல்லிட்டு லக்னோ அடிச்சிட்டாங்க.
செம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் சார் இது. வந்து அந்த ஒரு ஒரு விக்கெட் அப்படின்றத தாண்டி, அந்த ஒரு பால் அப்படிங்கிறத தாண்டி கண்டினியூஸா வந்துட்டு ஒரு லாஸ்ட் டூ ஓவர்ஸ்ல எல்எஸ்ஜியோடைய அமேசிங் பவுலிங்னால தான் அது ஜெயிக்க முடியும்.
ஆமா.
Because தாக்கூரா இருக்கட்டும், ஆவேஷ் கானா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்துட்டு அந்த ஒரு ஹிட்டர்ஸ் ஆப்போசிட்ல இருக்கிறாங்கன்றதை தாண்டி இவங்களுடைய பெஸ்ட் பால்ஸை போட்டு அந்த மேட்சை வந்து அந்த டீமுக்கு ஜெயிச்சு கொடுத்துருவாங்க.
Yeah.
இல்லைன்னா அது இன்னொரு ரெண்டு லூஸ் டெலிவரி போட்டிருந்தா கூட மேட்ச் முடிஞ்சிருந்திருக்கும் அந்த ரெண்டு பேருக்கு வந்து.
ஆமா, பியூட்டிஃபுல்லான பாயிண்ட் நீங்க சொன்னது. எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி டெரிஃபிக்கா போட்டாங்க. எஸ்பெஷலி எயிட்டீன் அண்ட் நைன்டீன் அவங்க அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாத மேட்ச் அப்பயே முடிஞ்சிருக்கும். Shardul brilliant penultimate over. Digvesh வந்து கண்டிப்பா இந்தியா ஆடுவார் பாஸ். சூப்பர் பால், டவுட் போடு. அந்த ஹைட்ல இருந்து இந்த Mujeeb type of bowling, but அந்த ஹைட்ல இருந்து போட்டா ரொம்ப கஷ்டம். அவர் படுத்தி எடுத்துட்டார். இவங்களோட டாப் பேட்டர்ஸே பெருசா படுத்தி எடுத்துட்டார், ரொம்ப அடி கூடாம. ஸோ அது ஃபென்டாஸ்டிக். ஸோ நீங்க அந்த ஸ்லெண்டர் லைன் ஆஃப் டிஃபரன்ஸ் எங்க தெரியல, அவங்க நல்லா நான் உங்களுக்கு சொல்லுவேன்ல சிஎஸ்கே விஷயத்துல அவங்க நல்லா தான் போடுவாங்க ஆப்போனன்ட்ஸ், நீங்க அதை மீறணும் அப்படிங்கிறதுல Suryakumar Yadav மட்டும் not அவுட்டா லாஸ்ட் ஓவர் இருந்தா தான் கதை வேற. ஏன்னா இம்ப்ரோவைசேஷனே பேர் போனவர், இப்படி வந்து அப்படின்னு வேற கரகான் இருப்பாரு. நீங்க பாருங்க, Hardik Pandya இம்ப்ரோவைஸே பண்ணல, கரெக்டா ஸ்டக் ஆயிட்டாரு பாருங்க கிரீஸ்ல. ஃபர்ஸ்ட் ஃபுல் டாஸ் அடிச்சார் சிக்ஸ். அப்புறம் கரெக்டா இவங்க அந்த ஷர்துல நாவேஷ் என்ன பண்ணிட்டாங்க, நேர நேர கால்கிட்டே இறங்கிட்டாங்க. உங்களுக்கு குட் லென்த்ல விசிபிலிட்டி எலிவேஷனே கொடுக்கல. நேர நேரம் அப்படி பண்ணும்போது நீங்க டிக் பண்ணி டிக் பண்ணி யார்கர் லென்த்ல இருந்து அடிக்கணும், அதை கரெக்டா போட்டாங்க. ஸோ வித்தவுட் இம்ப்ரோவைசேஷன் அந்த போலர் is good, நீங்க பேட்டர்ஸால ஒண்ணுமே பண்ண முடியாது இம்ப்ரோவைஸ் பண்ணாம.
சார், Hardik Pandya வந்து one of the best finishers இந்த கேம். இந்தியன் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நேஷனல் கிரிக்கெட் டீம்லயுமே வந்து இந்தியாவுக்காக ஒரு நல்ல ஃபினிஷரா விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு தோனி மாதிரி ஒரு ஃபினிஷரோ இல்ல அதுக்கு முன்னாடி இருந்தவங்களோ அதுக்கு கொஞ்சம் அப்புறம் இருந்தவங்களோ அந்த மாதிரி ஆடினா பரவாயில்ல. பட் இவர் வந்து இந்த எரால இருக்கக்கூடிய ஒரு ஃபினிஷர். ஸோ கண்டிப்பா நம்ம அதை எதிர்பார்ப்போம் இல்லையா? இப்போ வந்து எப்படி ஒரு சிஎஸ்கேல வந்து ஒரு தோனி அண்ட் ஜடேஜா பண்ற மிஸ்டேக் இருக்குதோ, அந்த டிக் பண்ணி அடிக்க முடியாம அங்கேயே நிக்கிறாங்களோ, அந்த ப்ராப்ளம் Hardik பாண்டியாட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது இல்லையா? ஏன்னா அவர் வந்து அடுத்த எரா அடுத்த இதுல இருந்து விளையாடுறாங்க. ஸோ அவர் இப்ப இருக்கிற ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் பேட்டிங் பண்ணணும் நம்ம எதிர்பார்ப்போம். Because அது இந்தியாவுக்குமே கூட அது பொருந்தும் அவர் விளையாடும் போது நாளைக்கு. ஸோ அந்த இம்ப்ரூவைசேஷன் நீங்க சொன்ன மாதிரி வெரி குட் பாயிண்ட். ஒரே இடத்துல நிக்கிறாரு, நின்ன இடத்துல இருந்து அவர் வந்து இப்படி தட்ட பாக்குறாரு, அடிக்க பாக்குறாரு. பட் ஆனா அந்த ஒரு அங்கங்க நவுந்து ஆடவே மாட்டேங்கிறாரு. அதை இம்ப்ரூவைஸ் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா, இல்ல he will stick to his strengths நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல பண்ணலாம். சரி, ஒண்ணு அவங்க அவங்க சுமாரா போலிங் போட்டிருந்தா இவர் ஆடுற ஷாட்டுக்கே போட்டிருக்கும் சிக்ஸ். பட் அவங்க எக்ஸ்ட்ராடனரியா போட்டாங்க. அதான் நான் சொன்னேன், ஷர்துலும் Digvesh ரெண்டு பேரும் அஃப்கோர்ஸ் ஆவேஷ் மூணு பேருமே எக்ஸ்ட்ராடனரியா போட்டாங்க. ஃபுல்லா லைக் நேரம் நேரம் க்ளோஸ் க்ளோஸா போட்டாங்க. Closer to the body of the batter போட்டு. நான் எப்பயுமே சொல்லுவேன், அப்ப நீங்க லாங் ஆன் லாங் ஆஃப்ல தான் அடிக்க முடியும். அக்ராஸ் ஆனீங்கன்னா எல்பிடபிள்யூ போல்ட் ஆயிடும் மிஸ் பண்ணீங்கன்னா. ஸோ அந்த ஒரு ரிஸ்க் எடுத்தாகணும். அதுல Hardik Pandya பண்ண. இன்னொன்னு ஹர்திக்கு வந்து ரொம்ப பெரிய சேலஞ்சா இருந்தது. ஒரு டைமே இல்லை செட்டில் ஆகிறதுக்கு. அதுல அவங்க ஒரு ஸ்டூபிடிட்டி பண்ணாங்க பாஸ். என்னன்னா Tilak Varma is a genius. Left handed Tilak Varma is a genius, whether you send him opening or number three or down the order. அவரை போய் ரிட்டையர் ஆக சொல்லிட்டு சாண்ட்னரை கொண்டு வர பைத்தியக்காரத்தனம். ஏன்னா Tilak Varma எப்படி டூ ஆர் டை கடைசி அதாவது ஒரு ரூமுக்குள்ள நீங்க மாட்டி நீங்க அங்கேயும் தப்பிக்கணுன்ற மாதிரி அப்படி விட்டீங்கன்னா Tilak Varma கண்டிப்பாவே இம்ப்ரோவைஸ் பண்ணிருப்பார். அது ரொம்ப ராங்கான மூவ். கிளாசிக் பிளேயர், அவருக்கு பெரிய இன்சல்ட் அது பண்ணுது. அவர் ஆடி இருந்தாருன்னா அடிச்சிருப்பார் ஷூரா. அந்த அங்கதான் டிம் டேவிட மிஸ் பண்றாங்க. ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு சொல்லுவேன், டிம் டேவிட் லாஸ்ட் டூ ஓவர்ஸ்ல இருக்காருன்னா எல்லா பாலும் நீயே ஆட்டு தம்பின்றணும், அவ்வளவுதான். டம்மால் இந்த க்ளோசர் டு the பாடி போடுறதையும் டிக் பண்ணி அடிப்பார் சிக்ஸ். அது அதுதான் ஒண்ணு. நம்ம சிஎஸ்கே ஆங்கிள் பார்க்கும்போது ஒண்ணு, you should have a batter who can dig even dipping full tosses from fast bowlers to straight sixes. அதை கன்வெர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்கணும். இல்ல இம்ப்ரோவைஸ் பண்ணி பயங்கரமா ஆடுற ஒரு கான்வே டைப்ல ஏதாவது வேற ஒரு டைப்ல இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இல்லைன்னா நீங்க போலர்ஸ் சென்சிபிளா போட்டாங்கன்னு உங்களை நிறுத்திடுவாங்க. சந்தீப் சர்மா மாதிரி போலெல்லாம் கிளியரா நிறுத்திடுவாங்க.
சார் இது ஒரு டிஃப்ரெண்டான மூவ்ல. இதுக்கு முன்னாடி இந்த இந்த மாதிரி ஒரு வியர்டான மூவ் நம்ம பார்த்ததே இல்லை. நீங்க சொன்ன அந்த அவர் பேட்ஸ்மேனை ரிட்டையர்ட் அவுட் ஆக்கி அவரை வெளியே அனுப்புனதுங்கிறது. Because இந்த மாதிரி வந்து ஜடேஜா பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு டீம்ல பேர் சொல்லிட்டே போலாம் நம்ம. அந்தந்த டீம்ல அவங்க அன்னைக்கு this is not my டேங்கிற மாதிரி ஒரு இருபது பால் முப்பது பால் ஆடி இருப்பாங்க. பட் Tilak Varma வை விட உங்களுக்கு பெட்டரா ஒரு டிம் டேவிட் கையில இருந்திருந்தாலோ, இல்ல உங்ககிட்ட வந்து ஒரு will Jacks இருக்கிறாரு, ஒரு கேரான் போலார் இருக்கிறாரு, இதுல யாரு இருந்தாலும் நிக்கலஸ் பூரான் இருக்காருன்னா நீங்க அவர் உங்களை கொண்டு வந்துட்டு நீங்க வந்து தம்பி நீங்க கிளம்புங்கப்பா, கொஞ்சம் அடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே ரைட், அது அட்லீஸ்ட் அக்செப்டபிள். நீங்க மிச்சல் சாண்ட்னரை வச்சுக்கிட்டு அவர் yes he is an all rounder, is he can bat எல்லாம் right, but is he better than Tilak வர்மான்ற கொஸ்டினுக்கு எப்படி வந்து அது பதிலாகும்?
அதான் மிச்சல் சாண்ட்னர் டெஃபினட்டா சிக்ஸ் அடிப்பார். லேங்கியா இருக்கிறதுனால நீங்க ஃப்ரண்ட் ஃபுட்டுக்கு போட்டீங்கன்னா அடிப்பார். Straight to the body back foot போட்டீங்கன்னா பெரிய லெவலில் அடிக்க முடியாது. Tilak Varma is better, hook and pull brilliant ஆடுவார். இவங்க ஷார்ட் பால் போடலங்கிறது வேற விஷயம். ஆனா Tilak Varma ஆடி இருந்தாருன்னா more sensible, because you don't have somebody massive giant hitter like Tim David மாதிரி இல்லாதனால ஒரே சான்ஸ் Suryakumar Yadav அந்த ரொம்ப வைட் அவுட்ஸ் ஆஃப் ஏற்கனவே ஒன்று கிளிக் ஆச்சு. பிஷ்னாய் அடிச்ச ஒரு ஸ்வீப் கிளிக் ஆச்சு. பட் இந்த ஃபாஸ்ட் பவுலர் வந்து it was too wide outside off, அது மாட்டினார். கரெக்டா லவ்லி கேட்ச் சம்மது. ஒரே சான்ஸ் இவங்களுக்கு Suryakumar Yadav அன்பீட்டனா தான் அவங்க மேட்ச் வின். Suryakumar Yadav அவுட் ஆன உடனே ஆஸ்கிங் ரேட் ரொம்ப சேலஞ்ச் ரொம்ப பெருசா இருக்கும்போது இவங்களுக்கு இம்ப்ரவைசிங் ஆள் இல்லை. அதுதான் விஷயம்.
சார், இன்னைக்கு Tilak Varma எதனால கிளிக் ஆகலன்னு நீங்க நினைக்கிறீங்க? Because இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஃபார்ம்ல இருந்திருக்காரு, விளையாடி இருக்காரு. Tilak Varma இந்த மாதிரி இன்னிங்ஸ் ஆடாத ஆளு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா அவர் இந்த மாதிரி வந்து ஒரு ரன் பால் மாதிரிலாம் ஆடி இருந்திருக்காரு. இப்போ recent times last ஒரு one or two years transform ஆயிருக்காரு பிக் ஹிட்டரா. பட் இதுதான் ஆக்சுவலா அவருடைய ஸ்டைல் ஆஃப் பிளேயிங். பட் இன்னைக்கு இந்த சுச்சுவேஷன்ல கிரைசிஸ்ல ஏன் அவரால் கிளிக்கே ஆக முடியல அதர் எண்ட்ல இருக்கிற பேட்ஸ்மேன் ஆகும்போது?
அதுக்கு காரணம் Tilak Varma ஓப்பனிங் ஸ்டேஜ்ல டூ டு த்ரீ ஓவர்ஸ்குள்ள வந்தா ஃபீல்ட் அட்வான்டேஜ் இருக்கு, ஒன்பது பேர் உள்ளுக்குள்ள. பிளஸ் அவருக்கு வந்து இந்த ஹுக்ஸ் அண்ட் புல்ஸ் நிறைய ஆட முடியும். பட் அந்த ஸ்கோப் குறைஞ்சினே வருது. இப்ப எப்போ அந்த நமன் அண்ட் Suryakumar Yadav டெரிஃபிக்கா ஆடினாங்க, அதுக்கப்புறம் தான் அவர் வர்றாரு. ஸோ பால் ஹோல்ட் ஆகுது, ஸ்பின்னு வருது, ஸ்பின்னை ரொம்ப அடிக்க முடியாது. அது அதான் பிரச்சனை. ஒரு டாப் கிளாஸ் ஸ்பின்னர் போட்டார் பிஷ்னாய், ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி Digvesh போட்டார் போலிங். சர்ப்ரைஸ் அது. யூஸ்வலா பிஷ்னாய் பிஷ்னாய் அடிச்சாங்க இன்னைக்கு. பட் Digvesh வந்து ரியல் டாப் கிளாஸ் போலர். அவர் தான் கம்ப்ளீட் பிரேக் போட்டது. இவங்க உங்களுக்கு ஹோப் போனதுக்கு காரணம் அவர் என்ன பண்றதுனே தெரியல, எப்படி அடிக்கிறதுன்னு தெரியல. ஸோ அவர் ரொம்ப பிரில்லியண்டா போட்டார். That was turning point. ஏர்லியரா வந்திருந்தா பேட்டிங்ல ஏர்லியரா ப்ராப்ளி நம்பர் த்ரீ வந்திருந்தாருன்னா Tilak Varma என்ன பெட்டரா ஷைன் பண்ணிருப்பாரு.
அவரோட யூஸ்வல் பொசிஷன் கிடையாது இது.
ஆமா ஆமா
இந்த நம்பர் ஃபைவ்ங்கிறது த்ரீ ஆர் ஃபோர் தான் வந்து அவரோட usual position. Well sir,
Naman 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 வந்து அவுட்ஸ்டாண்டிங். நமன் வந்து அவங்களுக்கு எமன் மாதிரி தான் இருந்தார் பேட்டிங்ல. அதுவும் இல்லாம நான் எனக்கு இந்த ஆகாஷ் தீப் எடுத்தோடனே எனக்கு தெரியும் ஒரு த்ரீ தௌசண்ட் ரன் போகும் தெரியும் நாலு ஓவர்ல. ஏன்னா அந்த அவருக்கு இந்த டி டுவெண்ட்டி சூட் ஆகுது. டெஸ்ட்ல பியூட்டிஃபுல்லா போடுறாரு. டி டுவெண்ட்டி அவருக்கு சூட்டே ஆகாது. டவுன் the Lex போட்டு போட்டு ஸ்டைலா போஸ்ட் குத்துனே இருக்காரு. ரேம்ப் வாக் மாதிரி சிக்ஸ் சிக்ஸ் போயிருக்கு கிரவுண்ட் உள்ள போஸ்ட் குத்துனே இருக்கு அங்க. ஆனா அவங்களும் ஒண்ணு அப்ரிஷியேட் பண்ணணும், மும்பை இந்த டென் ரன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்கினே இருந்தாங்க. ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்ன்ற மாதிரி பியூட்டிஃபுல்லா இல்ல. டுவெல் ஓவர்ஸ்னா ஒன் டுவெண்ட்டி, தேர்ட்டின்னா ஒன் தேர்ட்டி, அப்படி பியூட்டிஃபுல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது டாப். பட் இன்னைக்கு லக்னோல வந்து இன்னைக்கு ஒரே அடித்தட்டி பிபி மாதிரி மொத்த ஹோல்சேல்ல வாங்கி எல்லாம் அவரு வச்சுனாரு கோயங்கா. கொஞ்சம் அப்படி வாயத்தை தானே டப்புன்னு வாயில போட்டே இருந்தாங்க பிபி மாத்திரையே. இந்த பக்கம் இந்த பக்கம் இவங்களோட மேனேஜ்மெண்ட்ல அவங்க எல்லா பிபி மாத்திரையும் அவர் எடுத்துட்டாரு. கடைசியில சாந்தப்படுத்தி பிரகலாதன் பண்ண மாட்டார் அந்த மாதிரி சாந்தப்படுத்தி, இல்லப்பா நம்ம தான் வேணும் பயப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சாந்தப்படுத்தினாங்க அவர் கோயங்காவை. இல்லைன்னா நீ Rishabh Pant தப்பிச்சாரு, இல்லைன்னா திருப்பி பவுண்டரி இல்லை சமத்துட்டு வந்துருக்கும்.
ட்ரூ சார். இன்னைக்கு எங்க நம்ம Shardul Thakur and Avesh Khan, coming back to them, really good execution of the yorkers sir.
ஆமா
சூப்பரா போட்டாங்க சார் அவங்க ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே எக்ஸ்ட்ரீம் பேஸ் கிடையாது. அதான் சொல்றேன், ஓடி வந்து மெதுவா போடுறது. பட் அதுல யார் இன்னைக்கு ரியலாவே கலக்கினதுன்னு பாத்தீங்கன்னா Hardik Pandya. Hardik Pandya அஞ்சு விக்கெட் எடுத்ததுல மூணு அவுட்ஸ்டாண்டிங் ஹிட்டர்ஸ், நூறு ரன் சேவ் பண்ண மாதிரி. Miller, Pant, Nicholas Pooran. Imagine மூணு டாப் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் அவர் இவர் எடுத்தாரு. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட்ஸ் பூரான் அண்ட் பண்ட் அவர் எடுத்தது. ஓடி வந்து கொஞ்சம் இந்த மெதுவா ஃபாஸ்ட் ஷார்ட் பிரேக் மாதிரி போடுறதுல அவரை வந்து ஸ்லோ பவுன்சரை போட்டு ஆட வச்சு ஷார்ட் ஃபைனல் எடுத்தார் சர்க்கிள்குள்ள. பியூட்டிஃபுல்லா எடுத்தாரு நிக்கோலஸ் புரான். ரிஷப் பண்ட்டை வந்து என்ன, Rishabh Pant ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், அவருக்கு ஃபேவரட் வந்து ஆஃப் the hips hook அடிக்கிறது, கீழே வந்து சிக்ஸ் அடிக்கிறது தான். அது எப்போ கிளிக் ஆகும்னா பேஸ் மார்க் வுட், ஜோஃப்ரா ஆர்ச்சர் மாதிரி அறிவே இல்லாம போட்டாங்கன்னா கண்டிப்பா பிளிக் போயிடும், க்ரௌடை விட்டு வெளில போடும். இவர் ஓடி பிரில்லியண்டா மெதுவா போட்டாரு. நீங்க அதை போய் அடிக்க போகும்போது பாருங்க, லாப் ஆயிடுச்சு, ஸ்பூன் ஆயிடுச்சு மேல. அதுதான். So Pandya was just brilliant. அவருக்கு வந்து இன்னைக்கு கரெக்ட். ஆனா அவருக்கும் மில்லர் கிட்ட போயிட்டு ஃபாஸ்டா போட்டார் பாருங்க, பவுன்சர் வச்சு விட்டார் தூக்கி வெளில. அதனால பாண்டியா வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுனாரு. அப்புறம் அப்புறம் அந்த சிக்ஸ் அடிச்ச உடனே இப்படின்றாரு, என்ன போடுற பாண்டியா நீ, இப்படி இல்ல நீ போட்டுக்கணும், அவரே கரெக்ட் பண்ணிக்கிறாரு. சின்ன நடிப்பு ஒண்ணு. இன்னைக்கும் பவுண்டரி லைன்ல பாத்தீங்கன்னா பேரண்ட் தண்டாலாம் அடிச்சு, குட்டிக்காரங்கெல்லாம் அடிச்சு, சோப்புக்காரெல்லாம் போட்டுருந்தாரு இன்னைக்கு. அது கேமரா தெரியும் போல நம்ம மேல இருந்துட்டு ஏதாவது ஒரு சேஷ்டை பண்ணினே இருப்பார் பவுண்டரி லைன்ல.
சார், Hardik Pandya இந்த மாதிரி ஸ்லோ பால்ஸ் போட மாட்டேங்கிறாருன்றதான் நம்ம ஒரு கன்சர்னா இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்திருக்கோம். அவர் வந்து நினைச்சா வேரியேஷன் காட்டலாம், அவர் வந்து ரொம்ப ஃபாஸ்டா மட்டும் போடுறாரே தவிர இந்த ஸ்லோ பால்ஸ் எக்ஸிக்யூட் சரியா பண்ண மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு அவர் பண்ணதுங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு பெரிய plus point Mumbai Indians. But இது ரெகுலரா கன்சிஸ்டன்சி நம்ம எதிர்பார்க்கணும். Because அவர் வந்து one of the prime bowlers. அவர் வந்து சும்மா ஒரு ஆப்ஷனலா போடுற பவுலர் கிடையாது மும்பைக்கு. இப்போ மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் லைனப் நம்ம பவுலிங் லைனப் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ட்ரெண்ட் போல்ட் அண்ட் தீபக் சாஹர் உள்ள வந்த உடனே two good swing bowlers in swinging conditions. இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு மேட்ச் விளையாடின மாதிரி இன்னைக்கு ஸ்விங் இல்ல. பட் இருந்தாலும் அதுல ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஓரளவுக்கு ட்ரெண்ட் போல்ட் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணாரு. அது பாருங்க எட்ஜ் ஆகி அதை இவங்க இது பண்ண ரிவ்யூ கேட்காம போயிட்டாங்க சார். ரிவ்யூ கேட்டிருந்தா அவுட் சார். அது
ட்ரெண்ட் போல்ட், சாம் கரன், அப்புறம் நம்ம ஷமி, இவங்கள்ட்டெல்லாம் கடைசி மூணு ஓவர் நீங்க பந்து ஒழிச்சு வச்சிடணும். கையில நீங்க கொடுத்தீங்க ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸ்னால ரைட்டு போல்ட்டு. கடைசியில பாத்தீங்கன்னா ஷார்ட் ஷார்ட்டா டமால் டமால் அடிப்பாங்க. அது என்னது இன்னும் இன்னும் ஏத்தினே இருப்பாங்க ஷார்ட் ஷார்ட்டா ஃபுல் பேஸ் போட்டு. அது கொண்டே கூடாது. அண்ட் இந்த பதோனியுடைய இம்ப்ரவைசிங் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நான் இம்ப்ரவைசிங்னு பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா Suryakumar Yadav டைப் கௌரவம் பண்றாரு. ஒரு சாண்ட்னர் ஓவர்ல ஒன்று எக்ஸ்ட்ரானரி ஆடினார் நீங்க பாத்தீங்கன்னா. ஓகே, பியூட்டிஃபுல்லா இறங்கி கவர்ஸ் மேல தூக்கி ஒரு ஃபோர் ஓ சிக்ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக். அதுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கொயர் கட், பிரில்லியண்டான ஒரு ஸ்கொயர் கட். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்வீப். என்ன த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சார் பாருங்க இம்ப்ரவைஸ் பண்ணி. சின்ன பையனா இருக்காரு, பட் என்ன டாப் கிளாஸ் ஆடுறாரு எந்த சுச்சுவேஷன்ல கொடுத்தாலும். டசன்ட் வேஸ்ட் டெலிவரிஸ். அந்த அது அவுட் ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் அது நீங்க பார்த்ததுலயே.
சார், மும்பை இந்தியன்ஸோட ஒரு ஸ்டார் பவுலரா நம்ம ரீசெண்ட் டைம்ஸ்ல வருவாருன்னு எதிர்பார்க்கக்கூடிய அஸ்வினி குமார், உங்களுக்கு வந்து அவருடைய பவுலிங் ரீசெண்ட் டைம்ல பிடிச்சிருந்துச்சு.
ஆமா.
But he went for too many runs இன்னைக்கு. மூணு ஓவர்ல முப்பத்தொன்பது ரன் ஒரு விக்கெட் அவர் இன்னைக்கு.
ஆமா. ஆ.
பட் அந்த wicket was very good wicket. இவரோட விக்கெட் எடுத்தார் ஆயுஷ் படோனி வந்து நல்ல செட் பேட்ஸ்மேனா இருக்கும்போது ஆயுஷ் படோனி நல்லா இப்படி அடிக்க போய் எங்கேயோ ஒரு கேட்ச கொடுத்தாரு. பட் அதை தாண்டி ரன்ஸ் நிறைய போனார் இன்னைக்கு.
ஆமா.
அது அந்த ஆப்போசிட் டீம் பேட்ஸ்மேனோட இம்ப்ரூவைசேஷனால வந்த ரன்ஸ் நினைக்கிறேன். ஆயுஷ் படோனி இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டே இருந்தார் இன்னைக்கு ஃபுல்லாவே. ஃபாஸ்ட் பவுலரை ஸ்வீப் பண்ணி ஸ்வீப் பண்ணி விளையாட்டு காட்டிட்டு இருந்தார். ஸோ அதனாலயா இல்ல வந்து அஸ்வினி குமார் வந்து இன்னைக்கு கொஞ்சம் அவருடைய பெஸ்ட் போடலையா?
ம். இல்ல இருக்கும். Because இப்பதான் உள்ள வர்றாரு ஃப்ரேல. அப்போ வந்து இம்ப்ரவைஸ் பண்ணும்போது இம்ப்ரவைஸ் பண்ணாம ஒரே மாதிரி ஆடிட்டு இருந்தா நம்ம ப்ராப்ளம் இல்லை. நம்ம போலிங் நல்லா வந்துச்சுன்னா அந்த போலிங்கே போட்டுடலாம். அதுக்குதான் நான் சொன்னேன், நீங்க இம்ப்ரவைஸ் பண்ணாதான் you will sow the doubts of seeds of confusion into the bowler. என்னடா இவன் நூறு என்ன பண்ண பேசாம இந்த பால் என்ன பண்ணுவான் அப்படின்னு இந்த ரன்னப்ல நீங்க யோசிக்க வச்சீங்கன்னாலும், இல்ல ஒரு டாப் கிளாஸ் அவர் ஒரு பேட்ஸ்மேன் ஒருத்தன் உள்ள வரான், வந்த உடனே நான் ஸ்ட்ரைக்கரை வந்து போயிட்டு இந்த போலர் என்ன போடுறான் அப்படின்னு பேசிட்டாங்கனாலே அந்த போலர் பிளஸ். மைண்ட் சைக்காலஜிக்கல் சொல்றேன். ஸோ இந்த சைக்காலஜியை நம்பிதான் ஆகணும். நீங்க இம்ப்ரவைஸ் பண்ணலன்னா ரொம்ப you making things very easy for the bowler. மெக்கானிக்கலா அவங்க வந்து போலிங் போட்டு போயினே இருப்பாங்க. இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி பதோனி வந்து மாஸ்டர் இந்த மாதிரி இம்ப்ரவைஸ் பண்றதுல, அதனால இவருக்கு தாட்ஸ் வேற மாதிரி. அதர்வைஸ் போன மேட்ச் லவ்லியா விக்கெட் எடுத்தபோது கரெக்டா உள்ளுக்குள்ள பால் கரெக்டா உள்ளுக்குள்ள வந்து இருந்தது அக்யூரேட்டா, அதை மிஸ் பண்ணிட்டாரு. அதை மாதிரி கத்துப்பாரு, இப்பதானே வந்திருக்காரு, ஸோ டெஃபினட்டா கத்துப்பாரு. ஆனா ஒரு விஷயம், நல்ல வேளை அந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் Vignesh புத்தூர்ல அவர் எடுத்தாங்க. சரி, அந்த மாதிரி போலர்லாம் சிஎஸ்கே மாதிரி ஒரு தண்டர் டீமுக்கு அகேன்ஸ்ட் டாப் கிளாஸா பர்ஃபார்ம் பண்ணும் போது அடுத்த மேட்ச் ஆடுவாரா இல்லையா, ஆடினா போலிங் கொடுப்போமா இல்லையா, இந்த மாதிரி டவுட் எல்லாம் கிரியேட் பண்ணக்கூடாது. அவங்க எல்லாம் டாப் லெவல்ல நீங்க குரூம் பண்ணதான் இந்தியா ஆடுவாங்க. அவங்கலாம் அந்த லெவலுக்கு வந்துருவாங்க ஃபாஸ்டா. Thank God இந்த Digvesh மேல ஒரு நல்ல நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த இந்த லெகி அவர் வந்து இப்போ வந்து நான் எழுதி தரேன், ஒவ்வொருத்தர் அவுட் ஆகும்போது நான் எழுதி தரேன், என் விக்கெட் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு கையெழுத்து போட்டுனே இருக்கு. அது பேங்க்ல வேலை வச்சுன்னு நினைக்கிறேன், கையெழுத்து நல்லா போடுது.
சார், எல்எஸ்ஜிக்கு இந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது சார். மார்க்ரம் வந்து அந்த அளவுக்கு வந்து இவங்கள மாதிரி மத்த பேட்ஸ்மேன் மாதிரி நிக்கோலஸ் பூரான், Mitchell Marsh மாதிரி ஒரு one sixty one seventy strike rate batsman கிடையாது. அவர் இந்த மிட் ஒன் தேர்ட்டிஸ் தான் அவர் இன்னுமே. பட் அவரை ஒரு ஓப்பனிங் பார்ட்னரா வச்சு நீ கொஞ்ச நேரம் தட்டி தட்டி ஆடு, Mitchell Marsh மாதிரிலாம் நீ ஆட வேணாம், நிக்கோலஸ் பூரான் வருவாரு அப்பயும் தட்டி தட்டி ஆடு, இந்த ரெண்டு பேரும் அவுட் ஆகி அதுக்கப்புறம் வரவங்க ஒருவேளை அடிக்கலைன்னா அப்ப வேணா நீ அடின்றாங்க. அந்த ரோல் அவர் அழகா புடிச்சு ஆடுறாரு, அது நல்லா இருக்குது பார்க்க. But Mitchell but Mitchell Marsh sir என்ன சார் அந்த ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் பேட் ஷாட்ஸ் அவரோட பார்க்கவே செம்ம டிலேட் ஆகுது சார்.
ஆமா.
Because இப்ப நிறைய ஸ்ட்ரைட் பேட் ஷாட்ஸ் பார்க்க முடியல, எல்லாருமே அந்த ஒரு பிளிக் ஆடுறாங்க, கவர்ஸ் மேல ஆடுறாங்க, எல்லாமே இருக்குது. பட் இவர் தான் வந்துட்டு ரொம்ப எக்ஸெப்ஷனலா எல்லா மேட்ச்லயுமே ஸ்ட்ரைட் பேட்ல ஒரு ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ் மினிமம் அடிக்கிறாரு. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமா. யா, Mitchell Marsh வந்து சீக்கிரம் அவுட் ஆயிட்டு போற அக்கேஷன்ஸ் நிறைய நான் பார்த்திருக்கேன். ஆனா அது அழிக்கவே மாட்டார். ரன் ரேட் இல்லாம அழிக்கவே மாட்டார். He'll go for shots. மாட்டிச்சுன்னா six four பொழந்துருவாரு, இல்லைன்னா சீக்கிரம் அவுட் ஆயிட்டு போயிடுவாரு. அது என்னைக்குமே பெட்டர் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு. இவரும் டிரா காட்டர், மார்க்கரம் டிரா காட்டர். அவர் ஐம்பது வரும்போது கிட்டத்தட்ட பதினஞ்சு ஓவர் ஆயிடுச்சு அவரோட ஃபிஃப்டி வச்சு. அதான் ரொம்ப அவர் தான் தவிச்சிட்டார். இவங்களோட போலிங் ரொம்ப தவிச்சிட்டாரு. பட் இவங்களுக்கு சாண்ட்னரும் ரொம்ப பெருசா சரியா போடல, மும்பைக்கு சாண்ட்னர் பெருசா போடல. பட் அதனால இவங்க இவங்களோட மீடியம் பேஸ் எல்லாமே சொல்றேன். ஓவரால் பாருங்க, அவங்க டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்டாங்க. டூ ஹண்ட்ரட்ன்றது that one man makes difference. Tim David மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ஹிட்டர் பின்னாடி இருக்காங்கன்னா இந்த மாதிரி ரன் சேஸ் அவங்களுக்கு ஈஸியா பண்ணிருக்காங்க. போன சீசன் அசால்ட்டா பண்ணிருக்காங்க பெரிய டீம் அகேன்ஸ்ட் எல்லாம். இந்த தடவை முடியாம போனதுக்கு காரணம் அந்த தண்டர் ஹிட்டர் பின்னாடி இல்ல and zero improvisation. That was the problem.
So Mumbai Indians இன்னைக்கு அவங்களுடைய விக்கெட் ரெண்டு விக்கெட்டை வந்து ரெண்டு ஓப்பனரும் இந்த மாற்றான்ல ரெண்டு சூர்யா வருவாங்க பாத்தீங்களா, உடம்பு ஒட்டியே தான் இருக்கும், கை மட்டும் தான் கால் மட்டும் தான் தனியா இருக்கும். அந்த மாதிரி இவர் வந்துட்டு என்ன பண்ணாருன்னா ஒரு ஃபீல்ட செட் பண்ணாங்க, அதுக்கு அவர் ஒருத்தர் கேட்ச் கொடுத்தாரு. அப்புறம் உடனே ஆ அப்ப நானு அப்படின்னு சொல்லி அதே விக்கெட்டுக்கு அதே அதுவும் அதே ஃபீல்டர் வேற, பவுலர் மட்டும்தான் மாற்றம், எல்லாமே ஒரே மாதிரி அந்த ஸ்பிளிட் ஸ்கிரீன்ல வேற போட்டு காட்டுறாங்க பாருங்க, இவர்கள் இருவரின் பேட்டும் ஒரே நேரத்தில் இங்கும் அங்கும் போகிறதுன்ற மாதிரி காட்டுறாங்க. அது எப்படி இருந்துச்சு ரெண்டு விக்கெட்?
அதான் நம்ம பேசுறது தான். அந்த ரெண்டு வெளியில வைக்கிற ஃபீல்டர்ஸ் இல்ல, அது ரிப்பீட்டடா எவ்ரி மேட்ச் ஒரு கேட்ச் அங்க போகுது பவர் பிளேல. இந்த தடவை ரெண்டு, ஆக்சுவலா ரெண்டாவது கேட்ச் மிஸ்னா கொஞ்சம் ஸ்லோ. என்னன்னா அவர் வந்து ஏதோ டிவியில ரீப்ளே போறதா நினைச்சாரு. ஆக்சுவலா பார்த்தா நிஜமாக வந்துட்டு ஒரு கேட்ச் அவருக்கு ரெண்டாவது கேட்ச். அது ஒரு பிரமாதமா வந்து. ஆனா அவரு classic fighter, outstanding fielder, திருப்பி உயிரை கொடுத்து ஃபீல்டிங் பண்றவரு. இன்னைக்கு போலிங் வந்து சூரியகுமார் யாதவுடைய பீக் ஃபார்ம், அந்த ஸ்வீப் ஒன்று அடிச்சாரு அவரு. அதெல்லாம் வேற ஏன்னா இந்தியாவிலே வேற எந்த பேட்ஸ்மேன் அடிக்க முடியாது அந்த மாதிரி ஸ்வீப். அதெல்லாம் ஜெனுவின் நல்ல delivery. Out side the off ஸ்டம்ப்ல இருந்து பெரட்டி இந்த பக்கம் அடிச்சாரு அவரு. ஒண்ணுமே புரியல, சிரிக்க ஆரம்பிச்சார். இந்த இது பிரகாஷ் ராஜ் வசூல் ராஜால சிரிக்கிற மாதிரி துன்பம் வரும் வேலையில சிரிக்க ஆரம்பிச்சார். இப்படி அடிச்சா என்னதான் பண்ண முடியும் நம்ம அப்படின்ற மாதிரி. Suryakumar Yadav என்ன என்ன பேட்டிங் பா பா பா. அதாவது ரொம்ப பிடிச்ச விஷயம், இன்ஸ்டிங்டிவா டக்கு டக்குன்னு ஆடுறவரு. நீ ஓடி வந்து அந்த ஸ்லோவா பால ஸ்லோவா ஹோல்ட் பண்ணான்னு வச்சுக்கோ, ஒரு ஷர்துல் தாகூரோ இல்ல ஒரு இந்த ஆகாஷ் தீப்போ பாலை ஹோல்ட் பண்ணா கூட வெயிட் பண்ணிட்டு ஸ்லோவா சரி அது மெதுவா அடிக்கிறேன் ஸ்பின்னர் மாதிரி அப்படின்ட்டு கவர்ஸ் மேல தூக்கி அடிக்கிறதுலாம் இருக்கு. ரொம்ப ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் அந்த டாப். அதான் they missed Suryakumar Yadav improvisation in the final three overs or a person like or a giant like Tim David. இதுதான் விஷயம்.
சார் இப்போ இந்த ரெண்டு விக்கெட் நம்ம ஒரே மாதிரி போச்சுன்னு நான் சொன்னேன்ல, அது அதுக்கு அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க பவுலர்ஸ் எல்எஸ்ஜி பவுலர்ஸ் உடனே அடுத்து வர பேட்ஸ்மேன் எல்லாருமே அதே ஷாட் ஆடி இவங்க பத்துக்கு ஆல் அவுட் ஆயிருவாங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதே நமந்தி அவங்க ஏற்கனவே வந்து Tilak Varma வோட நமந்தீர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடுவாருன்னு சொல்லி அவரை முன்னாடி அனுப்புறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி நீங்க வந்த உடனே என்னடா நம்மளை திடீர்னு நம்பர் த்ரீல இறக்கி விட்டாங்கன்னா நீங்க வருத்தப்பட வேணாம், உங்களுக்கு எல்லாமே சகல வசதிகளும் நாங்க செஞ்சு தரோம் அப்படின்ற மாதிரி அவங்க அதே மாதிரி டீப் மிட் விக்கெட்ல, ஐ மீன் டீப் பேக்வர்ட் ஸ்கொயர்ல ஆள் வைப்பாங்களாம், ஷார்ட் பால் போடுவாங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஆடின மாதிரி மிச்சம் வரவங்க எல்லாம் அவுட் ஆவாங்கன்னு நினைச்சாங்க. அது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. நமந்தி அழகா போச்சு, சிக்ஸ் சிக்ஸா வச்சு. அதுதான் அவர் உள்ள வந்த உடனே டக்குன்னு அவருக்கு ஃபார்முக்கு வந்து ரொம்ப is out ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே அடிக்க போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் குரூஷியல் பவுலிங் எல்எஸ்ஜி போட்டிருந்தாங்கன்னா நமந்தீர் அண்ட் எஸ்கே ஒய்க்கு அவ்வளோ ஈஸியா வந்திருக்காது அந்த பவர் பிளேயோட எண்ட்ல ரன்ஸ் சொல்றேன், after the fall of two wickets.
ஆமா, அந்த இடத்துல அவங்க ரன் ஃப்ளோ செக் பண்ணிருக்கணும்னா they would have missed Siddharth. Siddharth அவங்க டிராப் பண்றது பைத்தியக்காரத்தனம். ஏன்னா ஒரு மேட்ச்ல அடிச்சிட்டாங்க, ரெண்டு மேட்ச்ல அடிச்சிட்டாங்க, டிராப் பண்ணக்கூடாது. அவன் வந்து டாப் கிளாஸ் போடுறது, ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி இம்ப்ரவைசிங் பண்ற ஒரு நம்ம நமன் மாதிரியோ இல்ல நமன்தீர் மாதிரியோ Suryakumar Yadav மாதிரியோ இப்போ ஆடும்போது வேணா கஷ்டப்படலாமே தவிர மீதி கொஞ்சம் ஷேட் லெஸர் குவாலிட்டி இருக்கிற பேட்டர்ஸ்லாம் கிளீனா நிக்க வச்சிருவாரு அவர். அவர் டெஃபினட்டா அவங்க லெவல் நடக்கணும். ஏன் அவர் டிராப் பண்ணா எனக்கு புரியல. Also lovely fielder.
Right sir, சனிக்கிழமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். டபுள் ஹெட்டர்ஸ் அண்ட் அதுல செப்பாக்ல நடக்க போகுது மேட்ச் சிஎஸ்கே வர்சஸ் டிசி. என்ன சார், என்ன எதிர்பார்க்குறீங்க இந்த மேட்ச்ல?
சிஎஸ்கே டிசிக்கு வரதுக்கு முன்னாடி இந்த இந்த மேட்ச் பத்தி நம்ம இவர் இருக்காரு கோயங்கா, அவரை பத்தி ஒரு விஷயம். நீ கிரௌடு மேட்ச் முடிஞ்ச உடனே கூட லக்னோல அப்படியே இருந்தே இருக்காங்க. என்னடா மேட்ச் முடிச்சு ஏன்டா கிரௌண்ட் இல்ல, அந்த கோயங்கா வந்து யாரையா திட்டுவாரு பார்த்து போனா. இன்னைக்கு யாரை திட்டுவாரு? ஜெயிச்சிருக்காங்க. கம்பீர் மாதிரி. கம்பீர் வந்து தோத்துட்டா சோகமா இருப்பாரு, ஜெயிச்சா ரொம்ப சோகமா இருப்பாரு. அந்த மாதிரி யாரு திட்டுறாரு அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி பார்த்தா டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. ஒரு லைட்டர்ஸ் ஒரு பல்ல தெரிய ஆரம்பிச்சு சிரிக்க ஆரம்பிச்சார் கோயங்கா. அது ஒரு பகுதி. நீங்க கேட்ட சிஎஸ்கேல ஒரு விஷயம் என்னன்னா, திருப்பி அந்த பவர் பிளேக்கு தான் கெஞ்சணும். அந்த டெவான் கான்வே வந்துடணும் எப்படியாவது டீம் உள்ள லெவன்ல டெவான் கான்வே வந்துடணும். இவங்க திருப்பி திருப்பி தேடி தேடி ஒரு சிஎஸ்கே ஃபேனுங்கிட்ட வந்து ஃபேர் பிளேல நம்ம நம்பர் ஒன் இருக்கோம், ஃபேர் பிளேல இருக்கும் பாஸ், பவர் பிளேல நம்பர் ஒன் இருக்கும் சார். அதுதான் மெயின். ஃபேர் பிளேல நம்ம நல்ல டிசிப்ளின் கிரிக்கெட்டர்ஸ், நியாயமா ஆடுறோம், எந்த தப்புக்கும் போல தப்பு தண்டாக்கெல்லாம் போறது அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் பாஸ். அடிக்கணும், நம்ம நான் வயலன்ஸ்ல போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸ்ல அடிக்கணும். ஒரு எழுபது எண்பது வந்து ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸ்ல. அது எனக்கு தெரிஞ்சு டெவான் கான்வேயோடைய presence will make a magical difference நினைக்கிறேன் கண்டிப்பா.
சார், எனக்கு இந்த பவுலிங்ல அன்ஷுல் கம்போஜ் உள்ள வரணும் அப்படின்னு தோணுது சார். இப்போ என்னன்னா எனக்கு I expect two changes, I tell you. ஒன்னு வந்து நம்மளுடைய ரச்சின் ரவீந்திராக்கு பதிலா, because Conway உள்ள வரணும்னா some foreign player has to go out. அது பத்திரானாவை அனுப்ப முடியாது, நூறு அனுப்ப முடியாது, இவங்க ரெண்டு பேரும் பிக்ஸ்டு.
ஆமா,
அப்போ உங்களுக்கு இருக்கிற இன்னும் ரெண்டு ஆப்ஷன் யார் அப்படின்னா, ஒன்னு ரச்சின் ரவீந்திரா, இன்னொன்னு ஜேமி ஓவர்டன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த எண்ட்ல ஸ்லாக் ஓவர்ஸ்ல சிக்ஸ் ஹிட்டிங் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட டிம் டேவிட் இவங்க அவங்க யாரும் கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஆப்ஷன் இப்போதைக்கு ஜேமி ஓவர்டன். அவருடைய T twenty strike rate stats எல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு இருக்கிற ஒரு ஒன் லாஸ்ட் ஆப்ஷன் தோனி மேல ப்ரெஷர் ஆகக்கூடாது, ஜடேஜா மேல ப்ரெஷர் ஆகக்கூடாது, டூபேவோட சேர்ந்து சிக்ஸ் ஹிட்டிங் கெப்பாசிட்டி ஒரு ஆள் வேணும்னா எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு இறக்குன மாதிரி செவன்லயோ எயிட்லயோ இறக்காம ஜேமி ஓவர்டனை கொஞ்சம் மேல தோனி ஜடேஜாக்கெல்லாம் முன்னாடி தூபேக்கு அப்புறம் இறக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. ஸோ அதை ஒரு மேட்ச் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ வெளியே யார் போகணும்னா one option which we have got like like ரீப்ளேஸ்மெண்டா வேணா ரச்சின் ரவீந்திராவை வெளியே உட்கார வச்சுட்டு தான் அப்போ கான்வேயை உள்ள கொண்டு வரணும்.
ஆமா
Do you agree with this?
ஆமா Yeah yeah correct correct. நீ நீங்க almost close to what you say தான் நாளைக்கு திங்க் டேங்க்ல யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரச்சின் ரவீந்திராவை டிராப் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணல. ஏன்னா இங்க செப்பாக்ல கண்டிப்பா மூவ் ஆக போறது இல்லை பால். அதனால மூவ் ஆச்சுன்னா தான் போன மேட்ச்ல ஆர்ச்சர் கிட்ட மாட்டின மாதிரி ஒரு பிரச்சனை வரும் அவருக்கு. So I think only thing is Conway coming in place of Overton தான், வழி கிடையாது. ஏன்னா கான்வே மேக் the டிஃபரன்ஸ்ன்ற ஒரு நம்பிக்கை தான். அந்த ஓவர்டனுடைய அடிக்க வேண்டிய விஷயத்தை கான்வே ஏதாவது ஒரு நம்ம ஒரு ஒண்ணு இல்லை ஒன்பது பேர் இன்னர் ஃபீல்டு இன்னர் சர்க்கிள், அந்த மீதி ரெண்டுல உங்களுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்கு, ஆறு ஏழு இடம் இருக்கு வைக்கிறதுக்கு அந்த ரெண்டு பேரும். ஸோ நீங்க எதாவது ரெண்டு இடத்துல தானே வைக்க முடியும். அந்த மாதிரி தான் இதுவும். அந்த மாதிரி ஃபிக்ஸ்ல போய் மாட்டிக்கணும், ஒரு வழி கிடையாது. பிளஸ் ஸ்லோ விக்கெட்ஸ், நம்ம ஸ்பின் டாமினேட்டரா இருக்கும், ரொம்ப பெரிய டோட்டல் வராதுன்ற ஆங்கிள் எல்லாம் பார்க்கும்போது கான்வேயோடைய இனிஷியல் ஆன்ஸ்லாட் வந்து it make a big difference தான் தோணுது எனக்கு. ஸோ கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ருத்ராஜ் கெய்க்வாட் இந்த முதல் ஆறு ஓவர்ஸ் ஆக்கியபை பண்ணாங்கன்னா ஒரு சைசபிள் ஸ்கோர் ஃபர்ஸ்ட் டிஃபெண்ட் வந்துடும். நீங்க இந்த தடவை சேசிங்க்குன்னு போவாங்கன்னு எனக்கு தோணல. They might try to bat first and defend.
Right sir, ராகுல் திரிபாதி என்ன பண்ணலாம் இன்னைக்கு? இருக்கட்டுமா?
ராகுல் திரிபாதிக்கு வந்து ஒரு ஆட்டோ ரிக்ஷா உள்ள உட்கார வச்சிருவாங்க பின்னாடி, அங்க குலுங்கினே இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க ஆட்டோவோட. வேற வழியே கிடையாது.
இல்ல சார், எனக்கு என்னன்னா இப்போ நம்ம வந்து அஸ்வினோட சேர்த்து பேட்ஸ்மேனோட எண்ணிக்கை நம்பர் நைன் வரைக்கும் போகுது. நான் என்ன சொல்றேன்னா அவ்வளோ டெப்த் தேவையில்லைன்றேன். ஸோ அந்த டெப்த்துக்கு நீங்க குறைச்சிட்டு உங்களுக்கு பவுலிங் போட ஆள் இல்லை பவர் பிளேல. உங்களுக்கு மதீஷா பத்திரனா வந்துட்டு லெவன் தேர்ட்டீன் பிப்டீன் செவன்டீனோ இல்ல தேர்ட்டீன் பிப்டீன் செவன்டீன் நைன்டீன் போடணும்னு வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு பவர் பிளேல பவுலிங் போடுறதுக்கு யார் இருக்கா? போன தடவை ஜேமி ஓவர்டன் நல்லா போடல, அதுக்கு முன்னாடி சாம் கரன் வச்சுட்டு இருந்தாரு, அவரும் நல்லா போடல. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு நீங்க கான்வே மாதிரி ஒரு பேட்டரை கொண்டு வரீங்கன்னா ராகுல் திரிபாதி மாதிரி ஒரு பேட்ஸ்மேனை தூக்கிட்டு எட்டு பேட்ஸ்மேன் போதும்னு ஒரு பவுலரை நம்ம ஸ்ட்ராங் பண்ணலான்ற அன்ஷுல் கம்போஜ் மாதிரியோ இல்ல வந்து ஒரு குர்ஜப்னீத் சிங் மாதிரியோ ஒரு இந்தியன் பவுலரை கொண்டு வந்துக்கலாம்னு நினைக்கிறேன் நான். நீங்க என்ன சொல்றீங்க?
Yes, there is a possibility definite. பேட்டிங்ல ஒரு பெருசா பண்ணலன்றதுனால ஒரு பேட்டரை குறைச்சிட்டு ஒரு போலரை வச்சு ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கலான்றீங்க. நாளைக்கு பண்ணுவாங்க இந்த டெஃபினட்டா. நாளைக்கு spin spin is going to dominate நாளைக்கு, அதுல டவுட்டே கிடையாது. அந்த ஸ்பின்னர் யாரையுமே நவுத்த முடியாது. பன்னெண்டு over by the spinners will make a difference நாளைக்கு. ஏன்னா டிசியில வந்து பயங்கர ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ் இருக்காங்க. அந்த ஸ்டப்ஸுக்கு எல்லாம் பே அடிக்கிறாங்க. அதனால டெஃபினட்டா நம்ம spinners will dominate tomorrow more than the fast bowlers எனக்கு தோணுது. பாப்போம்.
Right, okay sir, thank you so much for joining. நாளைக்கு இந்த மூன்றரை மணி மேட்சும் ஏழரை மணி மேட்சும் எப்படி போகுதுங்கிறத பார்த்துட்டு அந்த வீடியோ நான் வந்து பார்க்குறேன். Thank you for joining. See you tomorrow.
Thank you. And அந்த எக்ஸஸா இருக்கிற அந்த சிலர்லாம் எக்ஸஸ் ஆகி போச்சு அந்த பிபி மாத்திரைலாம். லக்னோல ட்ரெயின்ல எல்லாம் வருதுன்னு கேள்விப்பட்டேன் இப்போ திருப்பி நம்ம ஊருக்கு. ஏன்னா கோயங்கா நார்மலா இருக்காரு.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு கோயங்கா வந்து இன்னைக்கு Mumbai Indians உடைய ஓனர் வந்துட்டே இருக்கிறார் எல்லா மேட்சும் இவர் வர மாதிரியே. அதுதான் பிரச்சனை. இப்ப சில டீம்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப கே கே ஆர் மாதிரி டீம்லாம் ஷாருக் கான் எல்லா மேட்சும் விளாட மாட்டாரு. அந்த மேட்ச்ல ஒருவேளை எல்எஸ்ஜி ஜெயிச்சிச்சுன்னா அந்த டீமோடைய ஓனர் இல்ல திட்டுறதுக்கு, அவர் சார்பா நான் போய் அவங்கள திட்டுறேன்னு சொல்லி இவரு கே கே ஆர் உடைய விக்கெட் கீப்பர் அவங்க கேப்டனா திட்ட ஆரம்பிச்சிருவாரு. அது மாதிரி.
யாரோ யாரோ ராங்கா அட்வைஸ் பண்ணிக்கிறாங்க. பசங்களை வந்து பிளேயர்ஸை தட்டி கொடுத்து வேலை வாங்கணும்னு போல திட்டி கொடுத்து வேலை வாங்கணும்னு சொல்லிடுறாங்க உங்களுக்கு. திட்டின்னு இருக்காங்க.
Okay sir, thank you so much joining. See you tomorrow.
மறுபடியும் சந்திப்போம், hopefully with C S K victory on R R R.